பெட்ரூமில் விண்டோஸை எப்படி பிளான் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆப்போசிட் பிளேஸ்மெண்ட். இப்போ ஈஸ்ட் டு வெஸ்ட்டு இல்லைனா நார்த் டு சவுத்தில் விண்டோஸை ஆப்போசிட் சைடில் கொடுங்க. அப்படி கொடுக்கறது மூலிமா ஏர் நல்லா க்ராஸாக மூவ் பண்ணும். விண்டோஸ் சைஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெட்ரூமோட ஏரியாவிலேருந்து டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் உங்கள் பெட்ரூமோட சைஸ்னால் இல்லை குறைஞ்சபட்சம் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட் விண்டோ ஓப்பனிங் கொடுக்கணும். ஹைட் ஃபேக்டரை பற்றி சொல்லணும்னா நீங்கள் சில் ஹைட் ரெண்டரை அடி கொடுக்கலாம். இது ஏரோட ஃப்ளோக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கார்னரில் விண்டோ கொடுக்கறது இன்னொரு பெனிஃபிட் கொடுக்குங்க. இது விண்டோவோட வெலாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். இந்த கிராஸ் வென்டிலேஷன் கொடுக்கறது மூலிமா இன்னும் எக்ஸ்ட்ரா ப்ராக்டிக்கல் பெனிஃபிட்ஸ்லாம் நிறையவே இருக்குது. நல்லா சுத்தமான காற்று வீட்டுக்குள்ளே சர்க்குலேட் ஆகும்போது உங்களோட ஹார்ட் ரேட் நல்லா காமாகவும் இருக்கும், டீப் ஸ்லீப்பும் கிடைக்கும். கண்டினியூஸாக ஏர் ஃப்ளோ இருக்கிறதுனால பெயிண்ட் அப்புறம் பிளாஸ்டரோட லைஃபும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நீங்கள் விண்டோவோட பொசிஷனை லைட்டுக்கு மட்டும் இல்லாமல் ஏர் ஃப்ளோக்கும் பிளான் பண்ணுங்கள். உங்களோட ஹெல்த், கம்ஃபர்ட், காஸ்ட் சேவிங் இது எல்லாமே இதுக்குள்ளே அடங்கிடும்.
இன்ஃபர்மேஷன் வீடியோஸை பார்க்க மறக்காமல் ஸ்கை பில்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.